ஸ்கூலை ஈத்து முடியுங்களா?
இப்போ இப்ப
சீல் வைப்பீங்களா? சொல்லுங்க, நான் சொல்றேன். உங்க ஸ்கூலை ஈத்து முடியுங்களா?
இல்லம்மா, இப்போ இப்போ உங்க உங்க மகள் ரைட்
கேமராலாம் கேளுங்க. சிசிடிவி கேமரா நான் பார்க்கணும், ஃபுட்டேஜ்.
அரசனுக்கே இந்த அரியாசனம்.
நம்ம வச்சா சட்டம்.
உறவுகளுக்கு வணக்கம். நேற்றிலிருந்து பரபரப்பான செய்தி. விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் நாலு வயது சிறுமி கழிவு நீர் தொட்டியில் தவறி விழுந்து இறந்து விட்டது. அதை பற்றி இந்த திமுகவுக்கு சொம்படிக்கிற எவனுமே பேச மாட்டேங்கிறான். அந்த குழந்தை இறந்துருச்சு, அந்த குழந்தை உறவினர்கிட்ட சொல்லாமலேயே குழந்தையோட உறவினர்கிட்ட தகவல் கொடுக்காம பின்கேட்டு வழியாக அந்த குழந்தையோ குழந்தையோட சடலத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ள அந்த குழந்தை இறந்ததான தகவல். ஆனால் தாயாரிடம் மூன்றரை மணிக்கு செய்தி வருது. அதுவும் ஸ்கூல் லீவ் விட்டு உங்க பிள்ளையை கூட்டிட்டு போகணும், அப்பயும் உங்க குழந்தை இறந்துருச்சுன்னா தகவல் சொல்லலை. அந்த தாயார் ஒரே கேள்வி தான் கேட்குறாங்க, என் பிள்ளை இறந்துருச்சு, சரி அந்த ஸ்கூலோட சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க.
சிசிடிவி கேமரா நான் பார்க்கணும், ஃபுட்டேஜ் பார்க்கணும். என் பிள்ளை தூக்கட சொன்னாங்கல்ல, ஊந்ததை பார்த்துருக்கணும்ல, ஊந்ததை நான் பார்க்கணும்.
சரிம்மா, உங்க
சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு வேணும்.
அந்த ஸ்கூல் நிர்வாகம் கேமரா வேலை செய்யலை. இந்த கேமரா எங்க தாண்டா வேலை செய்யும்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யலை. இப்போ இந்த குழந்தை இறந்துருக்குது, அந்த ஸ்கூல் கேமரா வேலை செய்யலை. அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஃபுட்டேஜ் காட்டுறானுங்க. அந்த குழந்தை கழிவுநீர் தொட்டியில் உழந்ததா இவங்களா ஆள் செட் பண்ணி தேடுற மாதிரி தொலைவுறாங்க. அது ஃபுட்டேஜ் இருக்கு. ஆனால் அந்த குழந்தை நடந்து போய் ஹைட்டாக இருக்குது அந்த குட்டு, அது மேலே ஏறி நின்று அந்த குழந்தை உழுந்தது இல்லை, ஃபுட்டேஜ் இல்லை. இதை உடனே மூடி மறைக்க ஸ்கூலுக்கு பாதுகாப்பு கொடுக்க போலீஸ் பட்டாளம் போகுது. இதை உடனே மூடி மறைக்க முதல்வர் மூணு லட்ச ரூபா நிதி தராரு. அதை தூக்கிட்டு ஓடுறாரு ஒரு அமைச்சர். கொண்டு போய் அந்த அம்மா கையில கொடுக்குறாங்க. அந்த அம்மா வாங்கி தூக்கி எறியுது. போங்கயா நீங்களும் உங்க காசும் எத்தனை கோடி கொடுத்தாலும் என் குழந்தை உயிரை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? எனக்கு அதெல்லாம் வேண்டாம், ஸ்கூலோட சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க. என் குழந்தை தவறி விழுந்து இறக்கலை, அடிச்சு தான் கொன்னுட்டாங்க. தவமா தவம் இருந்து பெத்த என் பிள்ளையை பறி கொடுத்து நின்றுட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து பணத்தை தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி அங்கேயே வச்சு செய்கிறாங்க அந்த அம்மா. அந்த குழந்தைய முழுக்க முழுக்க பார்த்துக்கிறது, வளர்த்துறது, ஸ்கூலை சேர்த்து படிக்க வச்சதெல்லாம் அவங்க பெரியம்மா. அவங்க பெரியம்மா அமைச்சர்கிட்ட பேசும்போது தெரியாமல் கைப்பட்டுருச்சு. ஏம்மா கையை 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 போடக்கூடாது, கையை நோத்துமா, கையை நோத்து, கையை கட்டு, கையை கட்டு, கையை கட்டி சொல்லுங்க.
கிளாஸ்ல விட்டுட்டு பாய் சொல்லிட்டு அந்த புள்ள பாய் சொல்லிச்சு, புள்ள பாய் சொல்லிச்சு. இறங்கி தூக்கறது கூட அந்த இடம் இல்ல. என் புள்ளைய.
அவங்களே குழந்தை பறி கொடுத்துட்டு கத்திட்டு இருக்கிறாங்க, நெஞ்சு நெஞ்சே அடிச்சுட்டு கத்துறாங்க. அவங்க விரல் அமைச்சர் மேலே பற்றக்கூடாதான், கையை மடக்கிறதான். அப்புறம் அந்த குழந்தையோட தாயார்கிட்ட பக்கத்துல இருந்து ஒரு dmk, ஆ அம்மா கும்பிடு கும்பிடு கும்பிடுமா கும்பிடு கும்பிடு கும்பிட்டு அந்த செக்கை வாங்கிக்காங்க, கும்பிடுங்க, கும்பிட்டு வாங்கிக்காங்க. டேய், நீங்களாம் மனுஷங்க தானா? உங்க வீட்டெல்லாம் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா இப்படி வந்தவங்கிட்ட கும்பிடணும், கை கட்டணும், இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சி. இது தேர்தலப்ப இந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறப்ப உங்க வீட்டு கக்கூச கூட கழுவுங்கிறானுங்க. ஆனா இவங்க அதிகாரத்துல உக்காந்துட்டா அவங்க நம்ம மேல கை பற்றக்கூடாது, அவங்கள கும்பிடணும், அவங்ககிட்ட கை கட்டி தான் பேசணும். ஏடா பிச்சையா போடுறீங்க? மக்கள் போடுற பிச்சையில தான் நீங்களே மன்னராட்டம் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து தொடக்கூடாது, படக்கூடாது, கும்பிடணும், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு தான் நீங்க ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்களா? சரி விடுங்க, இவங்கிட்ட மனசாட்சியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இறந்து போன குழந்தையோட அந்த அம்மா கேட்குற ஒரே கேள்வி, ஸ்கூலோட சிசிடிவி ஃபுட்டேஜை என்கிட்ட காட்டுங்க, நான் வேற எதுவும் பேசல, எனக்கு பணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என் குழந்தை தவறி தானே விழுந்துச்சு, எனக்கு வந்து ஃபுட்டேஜை காட்டிடுங்க, நான் எதுவும் பேசலைங்குது. ஆனால் நிர்வாகம் அதை பற்றி கண்டுக்கல. ஏன்னா இவங்க மூடி மறைக்கணும். மக்களுக்கான தலைவன் யாருன்னு நீங்க சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நம்ம கிட்ட திருடன காசுல நம்ம கிட்டயே ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து நம்மளையே அடிமையாக்குறானுங்க. இதுதான் இந்த திராவிட மாடல். பாதிக்கப்பட்ட அந்த தாயாருக்கு நீதி வேணும். அவங்க கேட்குற மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டணும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.